வாழ்க்கையில் நிறைய பேருக்கு தனக்கு என்ன வேணும்னு நினைக்கிறாங்களோ அதை அவங்களால அச்சீவ் பண்ண முடியாமல் இருக்கிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, அது ஒரு மைண்ட் செட்டு, மனத்தடை, ஒரு லிமிட்டிங் பிலீஃப் தான். ஏன்னா நமக்கு எல்லாமே எப்படி நடக்குதுன்னாக்கா எல்லாமே எண்ணம் போல் வாழ்க்கை. நம்மளுடைய எண்ண உணர்வுகள் எப்படி இருக்கோ அப்படி தான் நம்ம வாழ்க்கை அமையும். நம்ம என்ன மாதிரி நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை தான் நம்ம ஃபீல் பண்ணுறோம். நம்ம என்ன ஃபீல் பண்ணுறோமோ அதுதான் வைப்ரேட் ஆகுது ஒரு ஃப்ரீக்வன்சி. இந்த ஃப்ரீக்வன்சி எல்லாமே எங்கன்னா நம்ம உடம்பு சுற்றி எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ஃபீல்டில் ஸ்டே ஆகுது. அப்போ நம்ம உடம்பு சுற்றி இருக்கிற அந்த ஆரிக் ஃபீல்டுன்னு சொல்லலாம், பயோ எனர்ஜெட்டிக் ஃபீல்டுன்னு சொல்லலாம், இல்லை இன்ஃபர்மேஷன் ஃபீல்டுன்னு சொல்லலாம். அதில் என்ன இருக்கோ அதுதான் நம்ம வந்து அட்ராக்ட் பண்ணுறோம் பிரபஞ்சத்திலிருந்து. உதாரணத்துக்கு நான் அடிக்கடி சொல்கிற உதாரணம் தான் ஒரு ரேடியோ. அந்த ரேடியோவை சுவிட்ச் ஆன் பண்ண உடனே பை டிஃபால்ட்டாக என்ன ஃப்ரீக்வன்சி இருக்கோ அந்த ஃப்ரீக்வன்சி மேட்ச் ஆகி அதுக்குண்டான ஆடியோவை நம்ம எப்படி கேட்குறோமோ அதை மாதிரி நம்மளும் உடம்பும் ஒரு ரேடியோ மாதிரி நம்மளுடைய உடம்பை சுற்றி இருக்கிற எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ஃபீல்டில் என்ன ஃப்ரீக்வன்சி இருக்கோ அந்த ஃப்ரீக்வன்சி தான் நம்ம அட்ராக்ட் பண்ணுறோம். ஆனால் எப்போ பார்த்தாலும் நம்ம நெகட்டிவான ஃபீலிங்கே நம்ம உடம்பு சுற்றி இருக்குது அப்படின்னு வச்சுங்க, அப்போ நம்ம நெகட்டிவாக தான் அட்ராக்ட் பண்ண முடியும். அப்போ என்ன பண்ணலாம்? அப்போ நம்மளோட எண்ணங்களை சரி பண்ணணும். அப்போ நம்ம நினைக்கிறது, நம்ம எந்த ஒரு விஷயத்தை நம்ம டீப்பாக நினைக்கிறோமோ, அடிக்கடி ரிப்பீட்டடாக நினைக்கிறோமோ, அதுதான் நம்மளுடைய ஆழ் மனசுக்குள்ளே போகுது. அந்த ஆழ் மனசுல இருக்கிற அந்த பதிவுகள் தான் நம்ம உடம்பை சுற்றி இருக்கிற எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ஃபீல்டில் ரிஃப்ளெக்ட் ஆகுது. பட் எதை நம்ம தீவிரமாக நினைக்கிறோமோ கண்டிப்பாக நம்மளால் அச்சீவ் பண்ண முடியும். பட் சம்டைம்ஸ் அச்சீவ் பண்ண முடியாததுக்கு என்ன காரணம் அப்படின்னா ஒரு லிமிட்டிங் பிலீஃப் இருக்குது. இந்த லிமிட்டிங் பிலீஃப் எப்படி இருக்கும் அப்படி எப்படி தெரியும்? அது வந்து கான்சியஸ் மைண்டாக இருக்கலாம், இல்லை நம்ம சப்கான்சியஸ் மைண்டாக இருக்கலாம். ஆனால் கான்சியஸ் மைண்டில் என்ன இருக்குன்றது ஒருத்தரால் தெரிஞ்சுக்க முடியும். ஓ, இதனால தான் என்னால் அச்சீவ் பண்ண முடியல, இதை நான் பண்ணால் இதை அச்சீவ் பண்ணான்னு தெரியும். ஆனால் உங்களுக்கே தெரியாமல் உங்களுடைய ஆழ் மனசுக்குள்ளே இருக்கிற அந்த நெகட்டிவான பதிவுகளை, அந்த லிமிட்டிங் பிலீஃபை கண்டுபிடிச்சி அதை நம்ம சரி பண்ணுறது மூலமாக வாழ்க்கையில் நமக்கு என்ன வேணுமோ அதை அச்சீவ் பண்ணலாம். இதுக்கு ஒரு டெக்னாலஜி இருக்குங்க. இந்த டெக்னாலஜி மூலமாக இதுக்கு ஒரு தனியாக ஒரு ஜெர்மன் டெக்னாலஜி, இந்த ஜெர்மன் கிழமை ஒரு தனியாக ஒரு டிவைஸே இருக்குது. இந்த டிவைஸை பயன்படுத்தி உங்கள் எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ஃபீல்டில் இருக்கிற இம்பேலன்ஸ்டு ஃப்ரீக்வன்சியை அனலைஸ் பண்ணி என்னெல்லாம் லிமிட்டிங் பிலீஃப் இருக்குது, உங்களால் அச்சீவ் பண்ண முடியாததுக்கு நெகட்டிவ் இன்ஃப்ளூயன்ஸ் என்னமோ அதை அனலைஸ் பண்ணி அதை பேலன்ஸ் பண்ணுறது, ஹார்மோனைஸ் பண்ணுறது மூலமாக உங்களுக்கு என்ன வேணுமோ அதை உங்களால் ஈஸியாக அச்சீவ் பண்ண முடியலாம். பட் இதை எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா, இதுக்கு தாங்க நம்ம உடம்பு சுற்றி இருக்கிற எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ஃபீல்டு, இல்லை இன்ஃபர்மேஷன் ஃபீல்டு, இல்லை இந்த ஆரிக் ஃபீல்டு எப்படி இருக்குது அப்படின்றத அதை வந்து அனலைஸ் பண்ணி நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ உங்களுடைய ஆரா ஸ்கேன் ரிப்போர்ட்டை எடுத்து பார்த்தோம்னா எது உங்களை உங்களால் அச்சீவ் பண்ண முடியாமல் இருக்கிற லிமிட்டிங் பிலீஃப் என்னன்றதை கண்டுபிடிச்சி அதை ஹீல் பண்ணுறது மூலமாக நிவர்த்தி பண்ணலாங்க. இந்த ஆரா ஸ்கேன் ரிப்போர்ட்டை வந்து நீங்கள் டைரெக்டாக, நாங்கள் சென்னையில் இருக்கோம், டைரெக்டாக வந்து பண்ணலாம். ஒரு கால் டைரெக்டாக வர முடியாது அப்படின்னா டிஸ்டன்ஸில் இருந்தாலும் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. நீங்கள் ஆன்லைன் மூலமாகவும் உங்களுடைய ஆர்ஆர் ஸ்கேன் ரிப்போர்ட்டும் எடுத்துக்கலாங்க. இதை பற்றி விவரங்களுக்கு இங்கே ஃபோன் நம்பர் இருப்பாங்க. அந்த ஃபோன் நம்பர் கால் பண்ணி நீங்கள் அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணுங்கள், நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். நன்றி. வாழ்க்கை வாழ்வதற்கு.